Vaginal hygiene அப்படின்றப்போ டைட்டான பேண்டீஸ் வந்து போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
இன்னைக்குள்ள ஸ்டைல் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைக்ரா, சிந்தட்டிக், கவர்ச்சிகரமாக இருக்குது. அவங்க போடுற அண்டர் கார்மெண்ட்டோட பேண்டி லைன் தெரியக்கூடாதுன்றதெல்லாம் மெனக்கெடுக்கிறாங்க. பேண்டிஸ்க்கும் ஹைஜீனுக்கும் கட்டாயம் தொடர்பு இருக்குது. நம்ம
வெஜைனோட ஹைஜீனுக்காக இப்போ வந்து மார்க்கெட்ல வந்து நிறைய அந்த வாஷிங்க்கு ப்ராடக்ட்ஸ் நிறையா வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் சேஃபா மேம்?
சேஃப் அப்படின்றதோட தேவையான்னு கேட்கலாம். தேவையான மருத்துவராக நான் தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன்.
அந்த இடத்துல ஹேர் இருக்கலாமா இருக்கக்கூடாதா?
தாராளமாக இயற்கை இருக்கணுன்ற இடத்துல தான் ஹேர் இருக்க படைக்கணும். ஷேவ் பண்ணும்போது என்ன ஆகக்கூடும்னா அந்த இடத்துல
ஜீன் போட்டால் வந்து வெஜைனலுக்கு வந்து கெட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து இன்ஃபர்டிலிட்டி வரைக்கும் அதை சம்மந்தப்படுத்துகிறாங்க.
ஜீன்ஸ் போடலாம், ஆனால் ஜீன்ஸ் போட்டுட்டு தூங்கக்கூடாது. இன்றைய ஸ்டைலுக்கும் இன்றைய அழகுக்கும் நம்ம மகளிர் போடலாம். வீட்டுக்கு போன பின்னாடி
pregnancy யை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு சில பேர் வந்து ஓவர் the counter tablets, பில்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அது கரெக்டா?
இந்த கருத்தை பற்றி நம்ம மறைச்சி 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 பேசாமல் இருக்கிறதுனால வந்து கருக்கலைப்பு தான் கூடுதே ஒழிய கர்ப்பம் ஆகாமல் இல்லை. தவிர்க்க வழி இருக்கும்போது கருக்கலைப்புன்றது வந்து ஒரு சிறிய சிசுக்கொலை தான்.
ஸோ இந்த இன்ஃபர்டிலிட்டிக்கு இன்டேக் வந்து ஒரு காரணமாக இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க. இதில் வந்து ஸ்மோக் அந்த ஆல்கஹால்லாம் இன்க்ளூட் ஆகுமா?
ஸ்மோக்கிங் வந்து பெண்களுக்கு இப்போ தான் பழக்கமாக மாறி வருது. பட் ஆண்களை பொறுத்தளவில் விந்தணு ப்ரொடக்ஷனுக்கும் ஸ்மோக்கிங்க்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஆல்கஹாலோட ஸ்மோக்கிங்க்கு டைரக்டான இம்பேக்ட் இருக்குது.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க urogynecologist doctor Jessima Subahani. Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
ஹலோ, I am ஃபைன்மா.
Vaginal hygiene அப்படின்றப்போ பெண்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கு. சில பேர் சொல்றாங்க டைட்டான பேண்டீஸ் வந்து போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
டைட்டானன்னு சொல்கிறத விட இன்றைக்குள்ள ஸ்டைல் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைக்ரா, சிந்தட்டிக் இதெல்லாம் நம்ம பெண்களோட பேண்டீஸில் வந்துருச்சு.
ம்
கவர்ச்சிகரமாக இருக்குது. அவங்க போடுற ட்ரெஸ்ஸஸில் வந்து கவர்ச்சிகரம்னு சொல்லும்போது வந்து பேண்டி லைனே தெரியக்கூடாது, அவங்க போடுற அண்டர் கார்மெண்ட்டோட பேண்டி லைன் தெரியக்கூடாதுன்றதெல்லாம் மெனக்கெடுக்கிறாங்க. பேண்டீஸ்க்கும் ஹைஜீனுக்கும் கட்டாயம் தொடர்பு இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி காலத்தில் வந்து பெரும்பாலான உடைகள் அண்டர் கார்மெண்ட்ஸ் வந்து காட்டனில் தான் இருந்தது.
ம்
இதில் வந்து நல்ல காற்றோட்டம் இருந்தது.
மகளிருக்கு வந்து அதனால் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், அந்த வியர்வையினால் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள் குறைவாக இருந்தது.
ம்.
அது அல்லாத காட்டன் அல்லாத மற்ற எந்த அண்டர் கார்மெண்ட், சிந்தட்டிக் கலந்த அண்டர் கார்மெண்ட் இருக்கும் பொழுது வந்து வியர்வையினால் ஏற்படக்கூடிய ஃபங்கஸ், பூஞ்சை காளான் மற்றும் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸு மற்றதுக்கான வழிவகுக்குது.
இப்போ வந்து நிறையா வந்துருச்சு. அதாவது மென்ஸ்ட்ரல் கப் வந்துருச்சு, டாம்போன்ஸ் வந்துருச்சு, பேட்ஸ் வந்துருச்சு. இது ரெண்டுல நம்ம ஹைஜீனா இருக்கிறதுக்கு எது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
ஹைஜீன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹேண்ட் ஹைஜீன் தான் முதலாவது. நம்ம கை சுத்தமாக இருந்தால், யூஸ் பண்ண தெரிஞ்சால், யூஸ் பண்ணுற இண்டிகேஷன் இருந்தால் எந்த டைப் ஆஃப் மென்ஸ்ட்ருவல் ப்ராடக்ட்னாலுமே யூஸ் பண்ண முடியும்.
ம்.
மென்ஸ்ட்ருவல் கப் பெரும்பாலும் வந்து பிரசவித்த பெண்களுக்கு, அதாவது ஏற்கனவே உடலுறவு கொண்ட இல்லை பெண்கள், பிரசவித்த பெண்களுக்கு தான் மென்ஸ்ட்ருவல் கப் இன்னும் பெட்டர் வே ஆஃப் இதாக இருக்கும். டேம்பூனும் ப்ரிஃபரபிளி அவங்களுக்கு தான். இப்போல்லாம் நம்ம ஸ்விம்மர்ஸ்லாம் இருக்கிறாங்க. இப்போ நோ மோர் வெர்ஜினிட்டி மார்க்காக நம்ம பார்க்குறதுல ஒரு ஹைமன் அப்படின்னு சொல்ல அந்த சவ்வு வந்து இருந்தால் தான் அவங்க வெர்ஜின் அப்படின்றதெல்லாம் இன்றைய காலகட்ட பெண்களுக்கு என்னன்றது விவரம் தெரிகிறதுனால உள்ள தன்னுடைய பிறப்புறுப்புக்குள்ளே வைத்துக்கொள்ளக்கூடிய அந்த டேம்பூன் வந்து இன்னும் சில இப்போ ஸ்விம்மர்ஸ் இருக்காங்க, ரைடிங் போகிறாங்க, ஹார்ஸ் ரைடிங் போகிறாங்க, ரன்னர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு பேடோடு தன்னை கையால் அந்த பீரியட் நேரத்தை கையாளுறது சிரமமாக இருக்கலாம்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது டேம்பூன் வந்து அவங்களுக்கு மிக உதவியாக இருக்கும்.
இப்போ வெஜினோட ஹைஜீனுக்காக இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து நிறையா அந்த வாஷிங்க்கு ப்ராடக்ட்ஸ் நிறையா வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் சேஃபா மேம்?
சேஃப் அப்படின்றதோட தேவையான்னு கேட்கலாம்.
ம்.
தேவையான மருத்துவராக நான் தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். நம்மளோட கை சுத்தம், நம்மளுக்கு எப்படி பீரியட்ஸ் டைமில் நல்ல சாதாரணமான நீரை வச்சு கழுவுறதே நல்லா பழகுனவங்களுக்கு இவ்வளோ வருஷங்களாக நம்மளோட வீடுகள்லாம் பழகிட்டு தான் இருந்தோம், பண்ணிட்டு தான் இருந்தோம். இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான். எக்ஸ்ட்ரா ஹைஜீன், எக்ஸ்ட்ரா க்ளீனுன்னு சொல்லும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா அப்படின்ற வேர்டு போட்டாலே நமக்கு வந்து பிடித்தமானது அது வந்து நம்ம ஒரு அட்ராக்டிவ் பொருளாக பார்த்துட்றோம் இல்லையா? மிக சில பெண்களுக்கு வந்து அந்த பிஹெச் சேஞ்சினால் வரக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு இதை வந்து ஒரு மாற்றாக யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஆனால் அது எந்த கேட்டகரின்லாம் தெரியாமல் ஒரு ஃப்ரெண்டு சொல்லி இன்னொரு ஃப்ரெண்டு யூஸ் பண்ணுறது, ஐ ஆம் ஹைஜீனிக், இதெல்லாம் பியர் ப்ரெஷரில் யூஸ் பண்ணுற பொருளாக தான் பெரும்பாலும் நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
மற்றபடி தன்னோட பீரியட்ஸ் டைமில் 4 to 6 ஹவர்ஸில், ஈவன் ஃபோர்த்து டேயில் கூட 4 to 6 ஹவர்ஸில் பேடு சேஞ்ச் பண்ணாலே ஹைஜீனுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பீரியட் பேட்ஸை கரெக்டான டைமில் சேஞ்ச் பண்ணுறது தான் நான் நினைக்கிறேன். அதுதான் கரெக்டும் கூட. ஏன்னா ஃபஸ்ட்டு டே பேஷண்ட் எப்படி யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஃப்ளோ நிறையா இருக்கும், தன்னாலே வந்து 4 மணி நேரத்தில் மாற்றிடுவாங்க. பட் ஃபோர்த்து டே ஃப்ளோ இருக்காது. காலையில் காலேஜுக்கு வச்சுட்டு போன பாப்பா சாயங்காலம் வந்து மாற்றுவாங்க.
ம்.
அது பண்ணாமல் அதுக்கும் கான்சன்ட்ரேட் பண்ணி 4 to 6 ஹவர்ஸில் மாற்றினாங்கன்னா இதுக்கான தேவையே இருக்காது, இந்த ப்ராடக்ட்டுக்கான தேவையே இருக்காது.
ஓகே மேம், இன்னொரு ஒரு பெரிய டவுட் என்னன்னா, அந்த இடத்துல ஹேர் இருக்கலாமா இருக்கக்கூடாதா?
தாராளமாக இயற்கை இருக்கணுன்ற இடத்துல தான் ஹேர் இருக்க படைக்கும்.
ம்.
ஸோ ஷேவிங் அப்படின்றது வந்து not another correct process. If at all you want, you have to clip, அதாவது கட் பண்ணலாம்.
ம்.
எனக்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, எனக்கு என்னோட கன்வீனியன்ஸுக்கு இல்லைன்ற பட்சத்தில் ஷேவ் பண்ணும்போது என்ன ஆகக்கூடும்னா அந்த இடத்துல மைக்ரோ பாக்டீரியா சின்ன சின்ன கட்ஸ், மைக்ரோ கட்ஸ் விழுகும்.
ஓகே. ஓகே.
அதில் பாக்டீரியா டெவலப் ஆகி அங்கே இருக்கிற ஹேர் ஃபாலிக்கலோட பேஸில் ஃபாலிகுலைட்டிஸ், அதாவது ஹேர் ஃபாலிக்கலோட இன்ஃபெக்ஷன், சின்ன சின்ன செபேஷியஸ் கிளான்ஸில் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி அங்கே இன்ஃபெக்ஷன் வந்து சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது, கஷ்டப்படுறவங்களாம் பிள்ளைங்களை நாங்கள் பார்க்குறோம்.
ஸோ இப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்றது ரொம்பவே காமனான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இது குறிப்பிட்ட லெவலில் பண்ணும்போது அது பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுவே அதிகமாகிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாயில் இருக்கிற எச்சில் மாதிரி கர்ப்பவாயோட எச்சி மாதிரி எச்சில் மாதிரி நினச்சிக்கோங்க. வாயில் எச்சில் இருக்கணுமா கூடாதா? இருக்கணும், அளவாக இருக்கணும், அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாக இருந்தால் ட்ரைனஸ்.
ம். ஆ.
அதே மாதிரி தான் கர்ப்பவாய்க்கும். ஆனால் அந்த ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு சில இப்போ நம்ம ஹார்மோன்ஸ் தான் காரணமாக இருக்குது. இப்போ இளம் பெண்கள், வளரிளம் பெண்களுக்குலேருந்து ஆரம்பித்து பீரியட்ஸ் வர ஆரம்பித்த பெண்கள்லேருந்து ஆரம்பித்து மைல்டாக ஒயிட் டிஸ்சார்ஜ் பண்ணுறது, அதுவும் எஸ்பெஷலி பீரியட்ஸ் டைம்க்கு ஒரு 5 நாள் முன்னாடி ஆரம்பித்து பீரியட்ஸ் ஆன ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் படுறதுன்றது இயற்கையானது. பெரும்பாலும் அதில் வந்து ஸ்மெல் இருக்காது, அரிப்பு அந்த மாதிரி இருக்காது. எப்போ வந்து கவிழ்ச்சியான ஸ்மெல்லோ நாற்றமோ இல்லை வந்து அந்த அவங்களோட பிறப்புறுப்பு பகுதியில் அரிப்போ இருக்குதோ அது மாறுபாடான வெள்ளைப்படுறதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப பால் மாதிரி தயிர் மாதிரி கட்டி கட்டியாக அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அரிப்பு ரொம்பவே அவங்களால கை அங்கே வைக்காமல் இருக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கிறது சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பார்ப்போம், அந்த மாதிரி வெள்ளைப்படுறது. இப்போ நல்லா ஆக்டிவாக செக்ஷுவல் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு இளம் பச்சை சார்ந்த மாதிரி ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கலாம். அதுவுமே மிகவும் அந்த இச்சிங்கிறது ஒரு டிப்பிக்கல் இதாக, ஃபவுல் ஸ்மெல்லுங்கிறது ஒரு டிப்பிக்கல் இதாக நம்ம பார்க்கலாம்.
ம்.
வெரி லெஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அது அக்செப்டபிள். பட் ஒயிட் டிஸ்சார்ஜ் பற்றி ஒரு அவேர்னஸ் இருக்கிறது நல்லது தான்.
Okay ma'am. சில பேருக்கு வந்து அந்த ஒயிட் வந்து லைட் க்ரீனிஷாக வந்து மாறி இருக்கும். அதுக்கும் சர்விக்கல் கேன்சருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
நேரடியாக சர்வைக்கல் கேன்சர்னால் கலர் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட அதிக நாள் பட அதிக அதாவது காலங்களாக எனக்கு ஒயிட் படுது அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் எஸ்பெஷலி ஒரு 40 வயதை நெருங்கின ஒரு பெண்மணி எனக்கு வெள்ளைப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா மகளிர் மருத்துவரை அணுகி நம்ம வந்து கர்ப்ப வாயை பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. அதாவது சர்வைக்கல் கேன்சர்ன்றது வந்து நம்ம இந்தியாவில் இன்றைக்கி ரொம்ப ரைசிங் ட்ரெண்டில் இருக்கிற நம்பர் 1 இருக்கிற ஒரு கேன்சராக இருக்குது. ஏன்னா rural India and urban India combine நம்ம ஆன் the whole பார்த்தோம்னா ஓவரால் இந்தியன் பாப்புலேஷனில் ரூரல்லலாம் சர்வைக்கல் வந்து லீட்ஸ் தேன் பிரெஸ்ட் கேன்சராக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா ஆனால் இதில் என்ன ஒரு ரொம்ப ஒரு வருத்தப்படத்தக்க விஷயம்னா ஈஸியாக பார்க்கக்கூடிய உறுப்பாக இருக்குது. ஒரு மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் பரிசோதனை பண்ணால் முன்ன இப்போ வயிற்றுக்குள்ளே புத்துக்கட்டி இருக்குன்னா அதை பார்க்குறதுக்கு நிறைய ஸ்கோப்பி போட்டு உள்ளே போய் பார்க்கணும். அப்படிலாம் இல்லை, இது கர்ப்பவாயை வந்து டாக்டர் ஈஸியாக பார்க்கக்கூடிய பரிசோதனிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்குது. பட் டாக்டர்கிட்ட போகணுன்ற அந்த அவேர்னஸ் இருக்கிற பேஷண்ட் அதுதான் நமக்கு இப்போ தேவை. இந்த அவேர்னஸ் தான் நமக்கு இப்போ தேவை.
Okay ma'am. So intimate issue இருக்கிறவங்க ஓவர் the counter டாக்டரோட ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாமா?
தவறு. ஏன்னா இன்டிமேட்டாக இப்போ இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா இதே ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, பெயின் இருக்குது, வேறு ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னா அதுக்கு அது வந்து சிம்டமாக தான் இருக்கும்.
ம்
சிம்டம்க்கு நம்ம ட்ரீட் பண்ணுறது கரெக்ட் கிடையாது.
ம்
காஸ்க்கு தான் எப்பயுமே ட்ரீட் பண்ணணும். அந்த காஸ் அடிப்படை காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அதில் அது கிருமிகள்லேயே நிறைய வகை கூட இருக்குது. என்ன கிருமிக்கு என்ன ஆன்டிபயோட்டிக் போடணும், எவ்வளோ டியூரேஷன் போடணும். சில இப்போ வெள்ளைப்பாடுக்கெலாம் வந்து கணவருக்கும் சேர்ந்தே வைத்தியம் பண்ண வேண்டிய தேவையெல்லாம் இருக்குது. இந்த அறிவு இருக்காது. நம்ம மருந்து கடையில் போய் மாத்திரை மட்டும் வாங்கி சாப்பிட்டோம்னா குறைவான டோஸ் சாப்பிடக்கூடும், தேவையில்லாத மருந்துகளை சாப்பிடக்கூடும். அவர் கணவருக்கும் சேர்ந்து வைத்தியம் பண்ணணுன்றது அந்த மருத்துவ இதுக்கு தெரியாமல் அவருக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருத்தர்லேருந்து ஒருத்தருக்கு கிருமி மாறி மாறி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கான தீர்வே கிடைக்காது.
ம்
ஸோ கரெக்டான மருத்துவரை அணுகி வைத்தியம் பண்ணுறது தான் இதுக்கு சரியான முறை.
ஓகே மேம். ஒரு பெரிய மித்து இருக்குது, அது மித்தா இல்லை ஃபேக்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். ஜீன் போட்டால் வந்து வெஜைனலுக்கு வந்து கெட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து இன்ஃபர்டிலிட்டி வரைக்கும் அதை சம்மந்தப்படுத்துகிறாங்க. ஸோ அது உண்மையா?
அதே தான் காற்றோட்டம் தான் நம்ம காரணம். ஜீன்ஸ் போடலாம், ஆனால் ஜீன்ஸ் போட்டுட்டு தூங்கக்கூடாது. நம்ம வீட்டுகளில் வீட்டுக்கு போகிறோம், எவ்வளோ நேரம் போடுறோம், எப்படி நம்மளுடைய புழக்கம் இருக்குது அப்படின்றது தான் ஹைஜீன் தான்.
ம்
அந்த இடத்துல லோக்கல் ஹைஜீனில் வியர்வை வந்து கிருமிகளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள்.
ம்
நம்ம காற்றோட்டம், நம்மளோட உடை, பாரம்பரிய உடையை வந்து எவ்வளோ லூஸான ட்ரெஸ், சாரி நம்ம போடுற ஓரளவுக்கு பழகின சல்வாரெல்லாம் ஓரளவுக்கு லூஸான ட்ரெஸ்ஸாக இருக்குது, அதனால் காற்றோட்டமாக இருக்குது. ஜீனுன்றதெல்லாம் அந்த காற்றோட்டம்ன்றது இல்லை. இன்றைய ஸ்டைலுக்கும் இன்றைய அழகுக்கும் நம்ம மகளிர் போடலாம். அது குறிப்பிட்ட நேர காலத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு போன பின்னாடி அதை கலட்டாமல் அதோடய நைட்டு தூங்குறதுன்றதெல்லாம் சில்ட்ரனில் நம்ம பார்ப்போம். அதெல்லாம் தவிர்க்கலாம்.
ம் ஓகே மேம். pregnancy யை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு சில பேர் வந்து ஓவர் the counter tablets பில்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அது கரெக்டா?
என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்றதும் இருக்குது. நான் தப்புன்னு சொன்னேன்னா வந்து நிறைய பேர் வந்து எடுக்காமல் அப்புறம் வந்து கருக்கலைப்புக்கு வருவாங்க.
ம்
ஸோ அதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறது?
ம்
இன்றைக்கி வந்து நம்ம நாட்டில் வந்து நம்ம இந்த கருத்தை பற்றி நம்ம மறைச்சி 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 பேசாமல் இருக்கிறதுனால வந்து கருக்கலைப்பு தான் கூடுதே ஒழிய கர்ப்பம் ஆகாமல் இல்லை. ஸோ pregnancy பற்றின அவேர்னஸ் இருக்கிறது தான் கரெக்டு, ப்ரிவென்ஷன் தான் கரெக்டு.
ம்
ஆயிரம் வழி இருக்குது ப்ரிவெண்ட் பண்ணேன்னு சொன்னோம் இல்லையா? ஒரு காண்டம், ஒரு சிம்பிள் காண்டம் யூசேஜ் இல்லை ஒரு பீரியட் பில், அந்த பில்ஸை கரெக்டாக எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு திருமணமான புதுசுலேருந்து அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆயிரம் அதை தவிர்க்க வழி இருக்கும்போது கருக்கலைப்புன்றது வந்து ஒரு சிசுக்கொலையோட ஈக்குவலன்ட் தானே, ஒரு சிறிய சிசுக்கொலை தான். அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுவும் எஸ்பெஷலி ஓவர் the கவுண்டராக சாப்பிட்றது சரி கிடையாது. எல்லா நேரமும் அந்த கரு வந்து கலைஞ்சிரும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அதற்கான ஃபாலோ அப் கிடைக்காது. நீங்கள் மிஸ் பண்ணிவிட்டு லேட்டர் டேட்டில் வரும்போது இந்த ஏற்கனவே உட்கொண்ட மருந்துனால இருக்கிற நீங்கள் தொடரலாம் திடீர்னு நினச்சிடலாம்.
ம்.
சாப்பிட்ருப்பாங்க, வரலன்னு சரி தொடர்ந்துடலாம்னு நினச்சிருப்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஊனமுற்ற குறைபாடுடைய குழந்தையாக கூட அது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம மருத்துவரை அணுகி சரியான முறையில் கருக்கலைப்பை அணுகணும்னா இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் முன்னாடி கருக்கலைப்பே ஒரு தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். தேவையான pregnancy ன்றதை வச்சுக்கணும், அதுக்கு வேண்டான்றதை வந்து நம்ம முன்னாடியே தடுத்துக்கிறது தான் பெட்டர் வே ஆஃப் டூயிங்.
ஓகே. இந்த மாதிரி PILLS வந்து ரெகுலராக இருக்கிறதுனால பின்னாடி ஃப்யூச்சரில் ப்ரெக்னென்ட் ஆகும்போது நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பாகுமா?
இது ஃபஸ்ட்டு ரெகுலராக எடுக்கிற பில்லே கிடையாது.
ஓகே.
pregnancy ப்ரிவென்ஷன் அப்படின்னு எடுக்கிறதுக்கு வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா ஃபைன், ஓரளவுக்கு வரைக்கும் டாக்டர்ஸ் வந்து செலக்டடாக தான் கொடுப்பாங்க.
ம்.
நிறுத்தினோன்னா அந்த கர்ப்பம் அடைகிற தன்மை வந்து எந்த மாறுபாடும் இருக்காது.
ம்.
இப்போ எனக்கு 2 குழந்தைக்கு நடுவில் ஸ்பேசிங் வேணும் அப்படின்ற போது அந்த ஒரு 2 வருஷத்துக்கு கொடுக்குறாங்கன்னா ஃபைன். அதோடு அதுக்கப்புறம் அந்த நிறுத்தின சைக்கிள்லேருந்தே அடுத்த சைக்கிளில் ஓவுலேஷன் வர ஆரம்பிச்சிடும், கருமுட்டை வெளிப்பாடு வர ஆரம்பிச்சிடும், அவங்களுக்கு இயற்கையாக பிரசவம். நீங்கள் சொன்ன மாதிரி ஓவர் the counter போய் ஒரு மாத்திரை 2 மாத்திரை வாங்கி போடுறது, 5 மாத்திரை போட்டேன் 4 மாத்திரை போட்டேன் கருக்கலாச்சேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து தவறு. அப்படி பண்ணும்போது கர்ப்பப்பையோட உள் சவ்வு நிரந்தரமாக பாதிப்படைகிறதுக்கு, கருமுட்டை நிரந்தரமாக பாதிப்படைகிறதுக்கு, தேவையில்லாமல் இந்த மருந்துகளோட டோஸ் கூடும்போது கருமுட்டை கேன்சர் வரைக்கும் வரக்கூடியதுக்கான வாய்ப்பை அது உண்டு பண்ணும்.
இப்போ ஒரு பெண் வந்து ஸ்டார்டிங்கில், அதாவது இந்த வயசுல இந்த மாதிரியான டெஸ்ட், இந்த மாதிரியான வேக்சின்ஸ்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா ஏதாவது இருக்கா?
எப்பயுமே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற வேக்சின்ஸ் கொடுப்போம்.
ம்.
வளரிளம் பெண்களுக்கு டிடி போடுறது இப்போ டிடி டிப்தீரியாவோடது சேர்த்து டிடியாக கூட போடுறோம்.
ம்.
ரீசெண்டாக வந்து HPV, அதாவது நம்மளோட ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், அது வந்து கர்ப்பப்பை கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு அது வந்து ஒரு காரணியாக இருக்கிறதுனால அதை தடுத்துக்கிறதுக்கும் வேக்சின்ஸ் இருக்குது. இந்த வேக்சின்ஸ் வந்து ஆனால் வளரிளம் பெண்கள்லே, அதாவது இது வந்து வெளிநாட்டு ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம்.
ஓகே.
அங்கே வந்து செக்ஷுவல் எக்ஸ்போஷர் கொஞ்சம் சீக்கிரமே இருக்கிறதுனால 16 வயதுக்குட்பட்ட பெண்களில் போட்டுடுறாங்க. நம்ம நாட்டில் வந்து உடல் உறவு வைக்கக்கூடிய வயதினருக்கு முன்னே, உடல் உறவு வைக்கக்கூடிய வயதுக்கு முன்னே போட்டுக்கிட்டோம்னா அந்த குழந்தைக்கு வந்து அந்த ப்ரொடெக்ஷனுக்கான வாய்ப்பு கூடுது.
ம்.
கர்ப்ப வாய்ப்பு புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கான சதவீதத்தை அது கூட கொடுக்குது. எக்ஸ்போஷர் ஆன பின்னாடி அந்த வைரஸ், அந்த HPV virus வந்து தாராளமாக அந்த கர்ப்பவாயில் இருக்கக்கூடும் அப்படின்றதுனால அதுக்கப்புறம் வந்து அந்த மருந்தோட எஃபெக்ட்டு பெருசாக அதை நம்ம வந்து எஃபெக்டிவ்னு சொல்ல முடியாது.
இன்ஃபர்டிலிட்டின்றது வந்து ஒரு பெரிய இஷ்யூ. இப்போ ரொம்பவே அது காமன் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் நம்ம லைஃப் ஸ்டைல்னு நினைக்கிறீங்களா?
லைஃப் ஸ்டைலும் ஒரு காரணம். நம்மளுடைய உணவுல வந்து நம்மளை அறியாமலே உள்ளே போகிற கெமிக்கல்ஸ் நிறையவே இருக்குது. நம்மளோட இன்றைக்கி வந்து ஃபெர்டிலைசர்ஸ் அண்டு பெஸ்டிசைட்ஸ் இல்லாத உணவே நம்ம கையில் இல்லை. இயற்கை முறை விவசாயம் அப்படின்னு நம்ம சொன்னால் நம்ம வீட்டில் விளைவிச்சோம் இல்லை குறிப்பிட்ட நம்பகத்தன்மை மிக்க இயற்கை விவசாயிகளை தாண்டி இயற்கை விவசாயம்னு சொல்லப்படுறத கூட நம்ம சில சமயங்களில் கேள்வி கேட்குற மாதிரி தான் இருக்கும். நார்மலாக நம்ம கடையில் இருக்கிற கெமிக்கல் சார்ந்த உணவு பழக்க வழக்கம், உணவுகள், இறைச்சி இதெல்லாம் சார்ந்தும் நம்மளோட பழக்க வழக்கம், உணவு எடுத்துக்கிற முறை, அளவு எல்லாத்தையும் சார்ந்தும் நம்மளுடைய உடல் வாக்கு வந்து மாறுபடுது. அது அல்லாது வந்து நான் சொன்ன மாதிரி ஒபிசிட்டி வந்து பருமன், உடற்பருமனே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன வயசினர்லேயே வந்துடுது.
ம்.
அப்போ இருந்தே அந்த கருமுட்டை மேலே அழுத்தம் இருக்குது.
ம்.
இந்த பிசிஓன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த பாலிசிஸ்டிக் ஓவரின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கேன் எடுக்கிற 4 குழந்தையில ஒரு குழந்தையில பிசிஓ இருக்குது. வளர் இளம் பெண்களில் அவங்கள வந்து அது சிம்டமாக மாறுறது. ஓவரியில் கருமுட்டையில் அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி இருந்தாலும் சிம்டமாக மாறுற வரைக்கும் அது ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னா அது வாழ்நாள் ஃபுல்லுமே அவங்க அதுக்கான ஃபாலோ அப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம். ஸோ இந்த இன்ஃபர்டிலிட்டிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம இன்டேக் வந்து ஒரு காரணமாக இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க. இதில் வந்து ஸ்மோக், அந்த ஆல்கஹால்லாம் இன்க்ளூட் ஆகுமா மேம்?
கட்டாயமாக ஸ்மோக்கிங் வந்து பெண்களுக்கு இப்போ தான் பழக்கமாக மாறி வருது. பட் ஆண்களை பொறுத்தளவில் விந்தணு ப்ரொடக்ஷனுக்கும் ஸ்மோக்கிங்க்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம ஒருத்தர் வந்து நம்மள்கிட்ட வந்து குழந்தையின்மைன்னு வர்றாங்கன்னா முதல்ல நம்ம நிறுத்த சொல்கிற பழக்கமே ஸ்மோக்கிங் தான். ஆல்கஹாலை விட ஸ்மோக்கிங்க்கு டைரக்டான இம்பேக்ட் இருக்குது.
ஓகே
ஆல்கஹால் வந்து நம்ம லிவரில் மெட்டபாலிசம், அந்த மாதிரி நம்மளோட டெஸ்டோஸ்டிரான் மெட்டபாலிசம், ஈஸ்ட்ரஜன் மெட்டபாலிசம், அந்த மாதிரி மெட்டபாலிக் ப்ராப்ளம்ஸ் வேணால் காஸ் பண்ணுது. பட் ஸ்மோக் வந்து நேரடியாக விந்து ப்ரொடக்ஷனையே குறைக்குது. ஸோ ஸ்மோக்கிங்க்கும் மலட்டுத்தன்மைக்கும் கட்டாயமாக இது இருக்குது.
ஓகே மேம், நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much.
Thank you.